Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நான் இப்போ எடுத்த இந்த மீல் வார்ம்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணி தான் இருக்கும். ஏன்னா நான் ஒரு அண்ணன்கிட்ட சொல்லி தான் இந்த மீல் வார்ம்ஸை ஆர்டர் போட்டு வர வச்சேன். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் நான் அவர்கிட்ட போய் இந்த பார்சலே வாங்கிட்டு வந்தேன். பேக்கிங்கோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது. அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. அழகாக ஒரு சின்ன டப்பாவில் இரநூறு மீல் வார்ம்ஸையும் விட்டு சேஃப்டியாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது கூட வேறு என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் கோதுமை தவிடம் வந்துச்சு. நான் வெளியிருந்து கோதுமை தவிட வாங்கன்னு பார்த்தேன். ஆனால் மீல் வார்ம்ஸ் கூட ஒரு கவரில் கோதுமை தவிட போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. நான் எடுத்த இரநூறு மீல் வார்ம்ஸையும் எதில் விட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த சின்ன டப்பாவில் தான் தவிட கொட்டி விட போகிறேன். இந்த மீல் வார்ம்ஸை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக எடுக்கிறேன். அதனால நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீல் வார்ம்ஸை எப்படி கேர் பண்ணணும், இதில் எத்தனை mealworms இருக்குது, இது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு ரெண்டு நாள் கழித்து நான் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன்.
Two days later.
Guys, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த mealworms என்கிட்ட வந்து இன்னையோட ரெண்டு நாள் ஆகுது. இந்த ரெண்டு நாளில் இந்த மீல் வார்ம்ஸை பற்றி நான் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இதில் எத்தனை mealworms இருந்துச்சுன்னு நான் இப்போ சொல்கிறேன். நான் மொத்தமாக இரநூறு ஆர்டர் போட்டேன். அண்ணன் முன்னாடியே சொன்னார் இதில் எக்ஸ்ட்ராவே இருக்குன்னு. எண்ணி பார்த்ததில் நான் ஆர்டர் போட்டால் இரநூறு இருந்துச்சு, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா பதினஞ்சு இருந்தது. அதில் அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பியூப்பா ஸ்டேஜில் இருந்தது. அதனால தான் நான் ரெண்டு பாக்ஸில் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இதில் வந்து பியூப்பா இருக்குது, இதில் வந்து பார்த்திங்கன்னா worms இருக்குது. இந்த மூடிக்கு மேலே கூட நான் காற்றுக்காக நாலு ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். இதில் இன்னும் போடலை. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து மறுநாளில் இதில் இருந்த ஒரு சில வார்ம்ஸ்லாம் பியூப்பா ஸ்டேஜில் இருந்தது. அதை நான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து இதில் போட்டேன். எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு பத்து பியூப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து தான் பீட்லாம் மாறும். அது அடல்ட் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் முட்டை இடும், அதான் வண்டு. அந்த முட்டையிலேருந்து தான் இந்த worms வரும். இந்த worms தான் இந்த பியூப்பா மாறும். இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதில் சரியாக தெரியுமா என்னன்னு தெரியல. இதுதான் அந்த பியூப்பா. ஏதோ போக்கிமான்லாம் உருமாறம்ல அதே போல் இருக்குது. இது பார்க்குறதுக்கு இறந்து போன மாதிரி தான் கிடக்கும். பார்த்து பிடிக்கணும். அழுத்தி பிடிச்சோன்னா அப்புறம் சட்னி ஆகிடும். துடிக்கும் பாருங்கள், இது துடிக்குதா? இது எப்படியோ நம்ம விட்டுருவோம், டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இதில் ஒரு இது மட்டும் இன்னும் முழுசாக இதாகாமல் இருக்குது. என்கிட்ட வரத்துக்கு முன்னாடியே இப்படி தான் இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன், சரி இறந்து போச்சுன்னு நினச்சி தூக்கி போடலான்னு பார்த்தேன். சரி எதுக்கு தூக்கி போடணும் அப்படின்ட்டு இதிலே போட்டேன். மறுநாள் எடுத்து பார்க்கும்போது உடம்புல அசைவு இருந்தது. நல்ல வேளை தூக்கி போடல. இது இன்னும் உயிரோடு தான் இருக்குது. இதை பாருங்களேன். இதை பார்க்குறதுக்கு ஏதோ ஏலியன் குட்டி மாதிரி இல்லை. ஜூம் பண்ணி காட்டுறேன். பார்க்குறதுக்கு ஏதோ ஏலியன் மாதிரி இருக்குது. இப்போயே நிறைய தோல்லாம் உரிச்சு வச்சுக்குது பாருங்கள். தேடி பார்த்தோன்னா உள்ளே இருக்கும். இதோ இருங்க, நான் இப்போ எடுத்து காட்டுறேன். இதோ ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த மீல்வாம்ஸோட கேரிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லை, சிம்பிளாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு டப்பாவில் அப்படி இல்லைன்னா ட்ரேல இந்த அளவுக்கு கோதுமை தவிட கொட்டி அதில் mealworms விட்டாலே போதும். என்கிட்ட mealworms கம்மியாக இருக்கனால எனக்கு இந்த மாதிரி தெரியுதா என்னன்னு தெரியல. இதுக்கப்புறம் தான் என்னன்னு தெரியும், பார்ப்போம். மீல் வார்ம்ஸை செட் பண்ணுறதுக்கு அதிக அளவு இடம் தேவைப்படாது. சின்ன இடம் இருந்தாலே போதும். எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடத்துல வைக்கணும். அதே போல் எறும்பு இல்லை வேறு ஏதாவது பூச்சி இதை சுற்றி வராமல் பார்த்துக்கணும்.
இந்த மீல் வார்ம்ஸை நான் இப்போ எங்கே வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு நான் என்னோடய ரூமில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா மாடியில் இதுக்கான இடத்த நான் இன்னும் ரெடி பண்ணல. நான் இதை மாடியில் வச்சேன்னா கோழி, புறா, பூனைலாம் சும்மா இருக்காது, மேலே ஏறி கீழே தட்டி விட்ரும். மாடியில் இதுக்கான இடத்த நான் ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் இதை மாடியில் செட் பண்ணிவிடுவேன். இப்போ இந்த worms எல்லாம் நான் ரூமில் வச்சுக்கிறனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இந்த வார்ம்ஸை நம்ம பிடிச்சா கூட கடிக்காது. இந்த வார்ம்ஸை நம்ம தொடுறனால நம்ம ஸ்கின்ல எந்த அலர்ஜியும் வரப்போகிறதில்ல. இது ஒரு சாதுவான worms தான், வெளியே வராமல் பார்த்துக்கணும். இப்போ இந்த மீல் வார்ம்ஸுக்கு உணவுக்கான செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. வீட்டில் இருக்கிற காய்கறியை நம்ம கொடுக்கலாம். worms நிறையா இருந்தால் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவை இல்லைனா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை உணவு கொடுக்குற மாதிரி இருக்கும். worms கம்மியாக இருந்தால் மூணு நாளைக்கு ஒரு தடவை இல்லை நாலு நாளைக்கு ஒரு தடவை, சில டைமில் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை உணவு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் நான் டெய்லி உணவு மாற்றி மாற்றி தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நாள் வந்து நான் கேரட் கொடுத்தேன், ரெண்டாவது நாள் உருளைக்கிழங்கு கொடுத்தேன். எல்லாமே உள்ளே இருக்குது, எல்லாத்தையும் உள்ளே ஒழிச்சு வச்சுக்கிறாங்க. இப்போ இந்த வார்ம்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் அவ்வளோவா இல்லை, கம்மி தான். நம்ம இதை வெளியே வராமல் பார்த்துக்கணும். பாக்ஸோட ஹைட்டு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். அதே போல் கோதுமை தவிடும் இந்த அளவுக்கு கொட்டி வச்சா போதும். ஸோ worms உள்ளே நிறையா இருக்குது. மேலேருந்து பார்க்கும்போது கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். இருங்க நான் காட்டுறேன். எல்லாம் அடியில் இருக்குது. இது இருக்குது பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள்.
இந்த மீல் வார்ம்ஸில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் சத்து நிறையா இருக்குது. இதை நம்ம காடை கொடுக்கலாம், கோழிக்கு, ஃபின்ச்சஸ், ஹாம்ஸ்டர், ஃபிஷ்ஷு இதுக்கெலாம் கொடுத்தோன்னா தேவையான அளவு சத்து கிடைக்கும். இதை உணவு புழு கூட நம்ம சொல்லலாம். நான் மெயினாக வாங்கினதுக்கு காரணமே இதுக்கு தான். இதை நான் வாங்கி உற்பத்தி பண்ணி கோழிக்கு, காடைக்கு, ஃபிஷ்ஷு, ஃபின்ச்சஸுக்கெலாம் கொடுத்தோன்னா வளர்ச்சி சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு இதில் சத்து இருக்குது. நான் இந்த மீல் வார்ம்ஸை முன்னாடியே வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் நான் இருக்கிற இடத்துல இது கிடைக்கல, இங்கே யாருமே பண்ணல. சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், ரீசெண்டாக ஃபிஷ் எடுத்தேன்ல, அவர்கிட்ட சொல்லி தான் நான் இந்த மீல் வார்ம்ஸை ஆர்டர் போட்டு வர வச்சேன். அப்புறம் இந்த பியூப்பால் கலரை வச்சு இந்த ஸ்டேஜுக்கு எப்போ வந்ததுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரௌன் கலரில் இருக்கிறது என்கிட்ட வரத்துக்கு முன்னாடியே இந்த பியூப்பா ஸ்டேஜுக்கு வந்தது. ஒயிட் கலரில் இருக்கிறது என்கிட்ட வந்ததுக்கப்புறம் பியூப்பா ஸ்டேஜுக்கு வந்தது. தெரியுதா உங்களுக்கு? ஒன்று ப்ரௌன் கலரில் இருக்குது, இன்னொன்று ஒயிட் கலரில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மூணு நாள் இல்லை நாலு நாளில் பீட்லாம் மாறிடும். அதுவும் பிளாக் கலரில் வராது, ஃபஸ்ட்டு ஒயிட்டில் வரும், அதுக்கப்புறம் ப்ரௌனாக மாறும், அதுக்கப்புறம் பிளாக்காக மாறும். அதான் அடல்ட்டு. அதுக்கப்புறம் அது முட்டையிடும். இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் இதை பற்றி அப்டேட் பண்ணுறேன்.